அனைவருக்கும் வணக்கம். Claylamp academy யிலிருந்து நான் சதீஷ்குமார். இது வரைக்கும் சிம்பிளிஃபிகேஷன்ல த்ரீ பார்ட்ஸ் பார்த்துருக்கோம். இது நாலாவது பார்ட். நாலாவது பார்ட்ல ஃபர்ஸ்ட் சம் பாருங்க. One plus one divided by one plus one divided by one plus one by three அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இது அந்த ஒன்றுக்கு போல வேற எந்த நம்பர் வேணாலும் கொடுத்துடலாம். கொடுத்தாலும் இதே மாடல் எப்படி பண்றோம் அப்படின்னா அதை அப்படியே அப்ளை பண்ணீங்க அப்படின்னா ஆன்சர் வந்துடும். சிம்பிள் தான், பெரிய விஷயமெல்லாம் ஒன்றும் கிடையாது. பாருங்க, one plus one divided by one plus one divided by இதை மட்டும் ஃபர்ஸ்ட் சால்வ் பண்ணு. அதாவது one plus one by three. எப்படி one plus one by three அப்படின்னு இருக்குன்னா three into one three plus one four, four by three. புரியுதுங்களா? இந்த மூணையும் ஒன்னையும் இன்ட்டு பண்ணி இந்த ஒன் கூட என்ன பண்ணணும், ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிட்டு டிவைட் இருக்கிறத அப்படியே போட்டுக்கணும். அப்போ three one three plus one four by three அப்படின்னு ஆயிரும். சரிங்களா? அப்போ இந்த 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 ஃபுல் பார்ட்டும் என்ன ஆயிடுச்சு, ஃபோர் பை த்ரீ அப்படின்னு மாறிடுச்சு. நெக்ஸ்ட் ஸ்டெப் பாருங்க, one plus one divide by இந்த ஒன் பிளஸ் இந்த one divide by four by three எப்படி எழுதலாம்னா இந்த டிவைட் இருக்கிறத அப்படியே மேலே கொண்டு போயிருங்க. போனா என்ன ஆயிரும் அப்படின்னா தலைகீழியா மாறிடும். என்ன வந்துடும், த்ரீ பை ஃபோர் அப்படின்னு வந்துருமா? இந்த one divide by four by த்ரீயை மேலே கொண்டு போனோம்னா என்ன ஆகும், த்ரீ பை ஃபோர் அப்படின்னு ஆயிரும். சரிங்களா? அப்ப இந்த one plus one by three மாதிரி இந்த one plus three by four ஆயிடுச்சா? அப்ப நெக்ஸ்ட் ஸ்டெப்ல என்ன பண்ணலாம், one plus one divided by one plus three by ஃபோரை இங்க பண்ண மாதிரி மல்டிப்ளை பாருங்க. அதாவது ஒன் பிளஸ் த்ரீ பை ஃபோர்னு இருக்கு. இப்போ இந்த நாலை ஒன்னையும் ஆட் பண்ண இன்ட்டு பண்ணோம் அப்படின்னா நாலு ஒன்று நாலு, நாலு ஒன்று கூட மூணு ஆட் பண்ணா என்ன ஆகும், செவன் பை ஃபோர்னு ஆயிருமா? புரியுதப்பா? நாளை ஒன்றையும் ஆட் பண்ணோம்னா நாலு, நாலு கூட மூணு ஆட் பண்ணோம்னா செவன் பை ஃபோர். அப்போ செவன் பை ஃபோர் அப்படின்னு ஆயிரும். அப்போ மறுபடியும் அடுத்த ஸ்டெப்ல என்ன பண்ணலாம்னா இதே one divide by seven by four இருக்கா? அப்போ one divide by seven by four இருக்கிறத என்ன பண்ணலாம், இதையும் மேலே கொண்டு போகலாமா? மேலே கொண்டு போனோம்னா என்ன வரும், ஃபோர் பை செவன் ஆயிரும். இப்போ இதை மல்டிப்ளை பண்ணுங்க. Seven into one seven, seven plus one seven plus four என்ன ஆகும், seven plus four eleven by seven அப்படின்னு வந்துடும். ஓகேவா? லெவன் பை செவன். பாருங்க, மறுபடியும் பாருங்க, இந்த one plus one by three இந்த கொடுத்துருக்கிற இந்த சம். இப்ப இந்த ஒண்ணு போல வேற எந்த நம்பர் வேணாலும் கொடுத்துருக்கலாம். கொடுத்துருந்தாலும் நம்ம என்ன பண்ணலாம், இந்த மாதிரி மாத்திக்கலாம். சரிங்களா? இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே இதையை மட்டும் சால்வ் பண்ணோம். ஃபோர் பை த்ரீ ஆயிடுச்சு. ரிமைனிங் சம்ல இருக்கிறத அப்படியே எழுதிக்கிட்டோம். இந்த four by three one divide by four by three அப்படின்னு இருக்கிறத மேலே கொண்டு போகும்போது தலைகீழா மாதிரி த்ரீ பை ஃபோர்னு ஆயிரும். சரிங்களா? அப்ப ஒன் பிளஸ் த்ரீ பை ஃபோரை மட்டும் சால்வ் பண்றோம். அது செவன் பை ஃபோர் ஆயிடுச்சு. இப்போ இந்த செவன் பை ஃபோரை மேலே கொண்டு போகும்போது ஃபோர் பை செவன் ஆயிரும். சரிங்களா? அப்போ one plus four by seven இருக்கு. அப்போ இதையே இன்ட்டு இன்ட்டு பண்றோம். Seven into one seven, seven plus four eleven by seven அப்படின்னு ஆன்சர் கிடைக்கும். இது ஒரு மாடல். சரிங்களா? நெக்ஸ்ட் சம் பார்ப்போமா?
பாருங்க, நெக்ஸ்ட் சம் பாருங்க. Three by eight power five into three by eight power four divided by three by eight power nine கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கொடுத்துருந்தா அப்படின்னா இதே நமக்கு ஒரு ஃபார்முலா ஞாபகம் வரணும். என்ன ஃபார்முலா அப்படின்னா A power m into A power n. அதாவது அடுக்குல கீழே டினா டினாமினேட்டர் ஒரே மாதிரி இருந்து அடுக்கு இருந்தது அப்படின்னா அதை ஆட் பண்ணிக்கணும், A power m plus n. இதே வந்து A power m into A sorry into போல divide A power m into A power n அப்படின்னு இருந்ததுன்னா A power m minus n. சரிங்களா? அப்ப இங்க பாருங்க, சேமா இருக்கா? ஏ ஏ இருக்கிற மாதிரி இங்க த்ரீ பை எயிட் பொதுவா இருக்கா? அப்ப என்ன பண்ணிக்கலாம்? சிம்பிள் தான். சரிங்களா? இதை பார்க்கும்பொழுது இதை டிவைட் அதை வந்து மல்டிப்ளை நிறையா கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த ஃபைவ் எடுத்து இந்த த்ரீ கூட இந்த எயிட் கூட மல்டிப்ளை பண்ணணும், இந்த ஃபோர் எடுத்து இது கூட மல்டிப்ளை பண்ணணும், அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. சரிங்களா? இந்த மாதிரி பார்த்தோன்னே எல்லாத்தையுமே த்ரீ பை எயிட் இருக்கு அப்படின்னு காமனா இருக்கு அப்படிங்கிறத நமக்கு ஞாபகம் வந்துடணும். அப்ப என்ன பண்ணலாம்? த்ரீ பை எயிட் பவர் இந்த ரெண்டையும் என்ன பண்ணிக்கணும்? ஃபைவ் பிளஸ் ஃபோர்னு போட்டுக்கணுமா? அதானே போட்டிருக்கோம். A power m A power n அப்படின்றது என்ன போட்டுக்கலாம்? A power m plus n. அப்ப அடுக்கு என்ன பண்ணிட்டோம்? கூட்டிட்டோம். Divided by three by eight nine ஆயிருமா? இது என்ன ஆயிரும்? அடுக்கு ஆட் பண்ணா three by eight power nine ஆயிரும். Divided by three by eight power nine ஆயிரும். அப்ப என்ன பண்ணலாம்? Three by eight nine minus nine nine minus nine என்ன ஆயிரும்? Three by eight zero. இது என்ன அப்படின்னா ஒன் அப்படின்னு ஏதாவது ஒரு நம்பர் இருந்து அதுக்கு மேல ஜீரோ இருந்தது அப்படின்னா அதனுடைய வேல்யூ ஒன். சரிங்களா? அதாவது இந்த இந்த ஒன் அப்படின்னு பவர்ல ஜீரோ இருந்தது அப்படின்னா அதனுடைய வேல்யூ என்னது? ஒன். அப்ப த்ரீ பை எயிட் அப்படின்னு இருந்ததுன்னா அப்ப அதனுடைய வேல்யூ என்னது? ஒன். பாருங்க, இங்க த்ரீ பை எயிட் இருக்கு, இங்கேயும் த்ரீ பை எயிட் இருக்கு, இங்க த்ரீ பை எயிட் இருக்கு. அங்கே இடையில இங்க என்ன டிவைட் இருக்கு, இங்க மல்டிபிளிகேஷன் இருக்கு. அதை மட்டும் பாத்துக்கங்க. அப்ப இதை ஃபர்ஸ்ட் சால்வ் பண்ணிடுவோம். த்ரீ பை எயிட் எடுத்துக்கிறோம், அடுக்க கூட்டிக்கிறோம். ஏன் அப்படின்னா இந்த மெத்தடை யூஸ் பண்ணி A power m into A power n இருக்கிறதுனால A power m plus n divide அப்படியே இருக்கு, இதை அப்படியே எழுதிக்கிட்டோம். அடுத்த ஸ்டெப்ல த்ரீ பை எயிட் அடுக்கு ஆட் பண்ணி எழுதிக்கிட்டோம். அப்ப இங்கேயும் த்ரீ பை எயிட் இருக்கு, இங்கேயும் த்ரீ பை எயிட் இருக்கு, இடையில என்ன இருக்கு? டிவிஷன் இருக்கு. அப்ப டிவிஷன் இருந்தது அப்படின்னா மைனஸ் பண்ணணும், அடுக்க மைனஸ் பண்ணணும். அப்ப அடுக்கு மைனஸ் பண்ணிடுறோம், ஜீரோ ஆயிருது. அப்ப இந்த மாதிரி இருந்து அதனுடைய வேல்யூ ஜீரோவா இருந்ததுன்னா வேல்யூ என்னது? ஒன். சரிங்களா? நெக்ஸ்ட் சம் பார்க்கலாமா? நெக்ஸ்ட் சம் பாருங்க. Twenty five percentage of one thirty, thirty percentage of twenty five அப்படின்னு இருக்கு. ஒன்றும் இல்லைப்பா, இருபத்தஞ்சு பர்சன்ட் முப் நூற்றி முப்பதுல இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் எவ்வளவு?
சரிங்களா? இருபத்தஞ்சுல முப்பது பர்சன்டேஜ் எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவ்வளவுதான். சரிங்களா? Twenty five percentage of one thirty plus thirty percentage of twenty five. இப்போ இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு பார்ட் அப்படியே வச்சுக்கோ. சரிங்களா? எதுக்காக அப்படின்னா நல்லா பாருங்க, இங்க ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இருக்கு, அதே மாதிரி இங்க என்ன இருக்கு, ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இருக்கு. அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா நாம இந்த twenty five percentage of one thirty அப்படிங்கிறத இங்க தேர்ட்டி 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 ஆஃப் சாரிப்பா சம் பாருங்க, இங்க தேர்ட்டி அப்படியே வச்சுக்கோங்க. தேர்ட்டி வந்து தேர்ட்டிக்கு பர்சன்டேஜ் வராது, டுவெண்ட்டி ஃபைவ்க்கு பர்சன்டேஜ் வரும். சரிங்களா? சம் மட்டும் மாற்றிக்கங்க. Twenty five percentage of one thirty plus thirty of twenty five percentage. அப்போ இதில் பாருங்க, twenty five percentage of one thirty அப்படி வச்சுக்கோங்க. சரிங்களா? இதை மாற்றி எழுதிக்கலாமா? எப்படி எழுதிக்கலாம்? Twenty five percentage of thirty அப்படின்னு வச்சுக்கலாம். சரிங்களா? இப்போ இதில் ரெண்டுலேயும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்கா? அப்போ டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் காமன் எடுத்துடலாமா? Twenty five percentage of one thirty plus thirty. அப்போ என்ன ஆகும்? Twenty five percentage of one thirty thirty என்னது? ஒன் சிக்ஸ்டி. சரிங்களா? அப்போ இந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆஃப் அப்படின்றது என்னது? இன்ட்டு. சரிங்களா? இன்ட்ல எழுதிக்கலாமா? ஆஃப் இன்ட்ல எழுதிக்கலாமா? முன்னாடி பார்த்தோமா? பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, twenty five percentage of one thirty, thirty of twenty five percentage sum. அப்ப இந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆஃப் இதை அப்படியே வச்சுக்கிட்டு இதை இந்த மாதிரி மாற்றி எழுதிக்கிறோம். ரெண்டும் ஒன்று தான். சரிங்களா? முப்பது பர்சன்டேஜ் முப்பதுல டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது. அப்போ டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் காமன் எடுத்து half into one thirty in one thirty plus thirty. ஏன்னா இங்கே ஒன் தேர்ட்டி இருக்கு, இந்த பிளஸ் இந்த தேர்ட்டி இருக்கு, அப்படியே எழுதிக்கிறோம். அப்போ twenty five percentage of one sixty. இந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது எப்படி எழுதலாம் அப்படின்னா twenty five into one by hundred எழுதலாமா? எழுதலாம். ஆஃபை இன்ட்டா மாற்றிக்கலாம், ஒன் சிக்ஸ்டி. அப்போ எப்படி எழுதலாம்? இந்த twenty five divided by hundred அப்படியே டைரக்டாகவே போடலாம். இப்போ அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படிங்கும் பொழுது நாம பார்த்தோன்னே தெரியும் ஒன் பை ஃபோர் அப்படிங்கிறத பா நல்லா சம் தெரிஞ்சவங்களுக்கு என்ன ஆகும்? டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது ஒன் பை ஃபோர் அப்படின்னு தான் வரும். அப்போ இன்ட்டு ஒன் சிக்ஸ்டி அப்படின்னு வரும். அப்போ டுவெண்ட்டி ஃபைவ் ஹண்ட்ரட் அடிச்சோம் அப்படின்னா ஒன் பை ஃபோர். அப்போ என்ன ஆகும்? One by four into one sixty அப்படிங்கும் பொழுது இந்த ஃபோரையும் இந்த சிக்ஸ்டீனையும் நாலாவது வாய்ப்பாடில் கேன்சல் பண்ணிக்கோங்க. ஒன் ஃபோர் ஈஸா ஒன், ஒரு நாலு நாலு நன்னாங்க பதினாறு. அப்போ ஒன் இன்ட்டு ஃபார்ட்டி. அப்போ எவ்வளவு? ஃபார்ட்டி. ஆன்சர் என்ன? ஃபார்ட்டி. புரியுதாப்பா? இந்த இந்த மாதிரி ரெண்டு பார்ட்டாக கொடுத்துட்டாங்க அப்படின்னா நமக்கு ரெண்டு பர்சன்டேஜ் கம்மியாக இருக்குது, காமனாக இருக்குது, எடுத்துக்கிட்டு ரிமைனிங் அப்படியே சால்வ் பண்ண வேண்டியதான். புரிஞ்சுதா? நெக்ஸ்ட் சம் பார்க்கலாமா?
நெக்ஸ்ட் சம் பாருங்க. நான் fourth sum forty five divided by, இது வந்து அந்த போர்ட் மாஸ் ரூல் தான். சரிங்களா? இதுல இந்த சம் எதுக்காக அப்படின்னா இந்த ஃபோர் பிளஸ் டூக்கு மட்டும் பார் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. சரிங்களா? பார் வர மாதிரியான சம். அப்ப ஃபார்ட்டி ஃபைவ் டிவைடட் பை என்னென்னலாம் இருக்கு? டிவைடு இருக்கு, ஸ்கொயர் பிராக்கெட் இருக்கு, இதுல கார்லி பிரேசஸ் கார்லி பிராக்கெட்ஸ் இருக்கு, அது இல்லாம பிராக்கெட் இருக்கு. சரிங்களா? எப்பவுமே இந்த பிராக்கெட் ஃபர்ஸ்ட் இந்த பிராக்கெட் சால்வ் பண்ணணும். அதுக்காக தான் இந்த சம் கொண்டு வந்து ஃபர்ஸ்ட் எப்பவுமே இந்த பிராக்கெட்டை சால்வ் பண்ணுங்க, அடுத்தது இந்த பிராக்கெட் சால்வ் பண்ணுங்க, அப்புறம் இந்த பிராக்கெட்டை சால்வ் பண்ணுங்க. ஓகேவா? அதுக்காக தான் இது. எந்த பிராக்கெட் அப்படின்னு தெரியக்கூடாதுல்ல, தெரியணும்ல, அதுக்காக தான். பாருங்க, ஃபர்ஸ்ட் இந்த பிராக்கெட், அடுத்து இந்த பிராக்கெட், அடுத்து இந்த பிராக்கெட், அப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சால்வ் பண்ணிக்கோங்க. அதுலேயும் இல்லாமல் இதில் எடுத்தோடனே பிராக்கெட் எப்படி இருந்தாலும் சரி அதை பார்க்க வேண்டாம், நம்ம ஃபர்ஸ்ட் பார் இருக்கு அதை பார்த்துருவோம். சரிங்களா? என்ன ஆகும்? டுவெல் டிவைடட் பை இந்த பார் தான் ஃபர்ஸ்ட் இதைத்தான் பண்ண போகிறோம். என்ன பண்ண போகிறோம்? Four plus two six into two point five. ஓகேவா? அப்போ இது க்ளோஸ் ஆயிடுச்சு. அடுத்தது இப்போ இதை என்ன பண்ணலாம்? இப்போ இந்த டிவைடை ஃபர்ஸ்ட்டு க்ளோஸ் பண்ணிக்குவோம். அப்போ என்ன ஆகும்? Forty five divided by ten minus இந்த டுவெல்லையும் சிக்ஸையும் கேன்சல் பண்ணால் என்ன ஆகும்? Twelve divided by six, twelve divided by six, ஒரு ஆறு ஆறு ரெண்டாறு பன்னெண்டு. அப்போ two into two point five. ஓகேவா? Two into two point five. புரியுதுங்களா? இந்த டுவெல் அப்படியே டுவெல் அப்படியே தான் இந்த இதை மட்டும் ஃபர்ஸ்ட் சால்வ் பண்ணோம் சிக்ஸு. அப்போ இந்த டூ ஃபைவ் டூ பாயிண்ட் ஃபைவை அப்படியே வச்சுக்கிட்டோம். இந்த டுவெலையும் சிக்ஸையும் ஃபர்ஸ்ட் கேன்சல் பண்ணியிருக்கோம். ஏன் அப்படின்னா இந்த ப்ராக்கெட் தானே ஃபர்ஸ்ட் பண்ண சொன்னோம். சரிங்களா? இந்த வேணா இந்த ப்ராக்கெட் வேணா எடுத்துடலாம். எடுத்துட்டோம் அப்படின்னா டுவெல் டிவைடட் பை சிக்ஸ் என்னது? டூ. அப்போ இந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே வந்துடும். அப்போ டுவெல் டிவைடட் பை சிக்ஸ் அப்படிங்கும்போது two into two point five. அப்போ என்ன ஆகும்? Forty five divided by ten minus two into two point five என்னது? ஃபைவ்னு போட்டுக்கலாமா? அப்படித்தானப்பா? இன்ட்டு பண்ணி பாருங்க. Two into two point five ரெண்டரை. சரிங்களா? ரெண்டரை ரெண்டு டைம் பெருக்குன்னா என்ன ஆகும்? அஞ்சாயிரம். சரிங்களா? அப்போ forty five divided by ten minus five என்னது? ஃபைவ். அப்போ என்ன எழுதலாம்? Forty five divided by five என்னது? ஒரு அஞ்சு அஞ்சு ஒம்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு ஒன்பது. புரியுதாப்பா? இதுக்காக இந்த சம் எடுத்து வந்திருந்தோம் அப்படின்னா எந்த ப்ராக்கெட்டை ஃபர்ஸ்ட் சால்வ் பண்ணணும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் இந்த ப்ராக்கெட் சால்வ் பண்ணணும், அடுத்து கர்லி, அடுத்தது ஸ்கொயர் ப்ராக்கெட். சரிங்களா? இதுக்காக தான் ஃபர்ஸ்ட் அப்போ இதை சால்வ் பண்ணோம். ஃபோர் ப்ளஸ் டூ சிக்ஸு. அதை அப்படியே எடுத்து என்ன பண்ணோம்? இந்த டுவெல் கூட டிவைட் பண்ணோம். டூ வந்தது. அந்த டூ எடுத்து இந்த டூ பாயிண்ட் ஃபைவ் கூட இன்ட்டு பண்ணோம். ஃபைவ் வந்தது. அப்போ சம்முக்கு டென் அப்படியே வந்துட்டு இருந்தது. டென் மைனஸ் ஃபைவ் ஃபைவ். இங்கே ஃபார்ட்டி ஃபைவ் அப்படியே வந்துட்டு இருக்கு. அப்போ ஃபார்ட்டி ஃபைவ் டிவைடட் பை ஃபைவ்னு போடும்போது நைன். ஓகே, நெக்ஸ்ட் பார்ப்போமா?
நெக்ஸ்ட் சம் பாருங்க. Five into question mark equal to seven three five, seven hundred and thirty five divided by three into five, three into fifteen. இந்த கொஸ்டின் இந்த சம் எதுக்காக கொண்டு வந்தோம் அப்படின்னா பார்த்தா ஈஸியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? நிறைய தப்பு பண்ணிடுவோம். எப்படின்னு பாருங்க. ஃபைவ் இன்ட்டு இந்த கொஸ்டின் மார்க் தான் கண்டுபிடிக்கணும். அதனால நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். எக்ஸ் ஏ பி எது வேணாலும் வச்சுக்கலாம். செவன் த்ரீ ஃபைவ் நம்ம என்ன பண்ணுவோம், இப்படி இருந்தது அப்படின்னா seven three five divided by three into ஃபிஃப்டீன்னா உடனே த்ரீ ஃபிஃப்டீன் இன்ட்டு பண்ணி போட்டுறக்கூடாது. இந்த seven three five divided by three, அப்போ இந்த த்ரீயை தான் என்ன பண்ணணும், இந்த செவன் த்ரீ ஃபைவ் கூட டிவைட் பண்ணிடணும். எடுத்தோடனையும் பார்த்தோன்னையுமே என்ன பண்ணக்கூடாது, ஈஸியாக தான் இருக்கு. Five into x seven three five அப்போ divided by three into fifteen அப்படி ஆட் பண்ணி போட்டுறக்கூடாது. சரிங்களா? செவன் த்ரீ ஃபைவ் கூட இந்த த்ரீயை அப்போ எப்பவுமே சொல்லியிருக்கோம், டிவைட் இருந்ததுன்னா அது இன்ட்டா மாத்திக்கிங்க அப்படின்னு. அப்போ இன்ட்டா மாத்தணும் அப்படின்னா இந்த த்ரீ கீழே ஒன்று இருக்குமா, அப்போ one by three into fifteen ஆயிரும். புரியுதா? அப்போ என்ன ஆயிரும், இப்போ ஈஸியாக பாருங்க, இது த்ரீயால கேன்சல் பண்ணிடலாம். One three is three, five three are fifteen, ஒரு மூணு மூணு, ஐ மூணு பாஞ்சு. அப்போ என்ன ஆகும், five into x equal to seven three five into five. எக்ஸை மட்டும் அப்படியே வச்சுட்டு இந்த இன்ட்டு இருக்கிற ஃபைவ் அந்த பக்கம் போனால் என்ன ஆயிரும், டிவைடட் ஆயிரும். என்ன ஆயிரும், டிவைடட் ஆயிரும். அப்போ ஃபைவ் ஃபைவ் கேன்சல் ஆயிடுச்சுன்னா x equal to seven three five. ஈஸியான சம் தான். ஆனால் நம்ம அவசரமா எக்ஸாம்ல போட்டிருப்போம். போட்டிருக்கும் பொழுது ஈஸியாக தானே இருக்கு அப்படின்னு போடுறதுக்காகவே நம்ம என்ன பண்ணுவோம், டக்குன்னு எடுத்தோன்னே இதுதானே கேட்டிருக்காங்க, அப்போ இதை எக்ஸ்ன்னு வச்சுட்டு ஈஸியாக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவோம், இங்கே தான் தப்பு பண்ணுவோம். Seven three five divided by three into ஃபைவ்னு இருக்கும். அப்போ இது என்ன பண்ணிடுவோம், ஃபார்ட்டி ஃபைவ் அப்படின்னு போட்டுருவோம். சரிங்களா? ஃபார்ட்டி ஃபைவ் அப்படின்னு போட்டு அப்போ seven three five divide by forty ஃபைவ்னு போட்டு ஆன்சர் கொண்டு வந்தோம் அப்படின்னா அந்த ஆன்சரையும் ஆன்சர்ல வச்சிருப்பாங்க. இந்த அதாவது நான் மாத்தி மல்டிப்ளை பண்ணியிருப்போம்ல அதை, ஏன்னா நாம் என்ன தப்பு பண்ணுவோம் அப்படின்னு கொஸ்டின் எடுக்கிறவங்களுக்கு தெரியும், அதையே பா போட்டிருப்பாங்க. அதுக்காக தான் இந்த சம் கொண்டு வந்தது. எக்ஸ் மட்டும் வச்சுட்டு இதை மட்டும் கேர்ஃபுல்லாக பண்ணிட்டோம்னா இந்த த்ரீயும் ஃபிஃப்டீனையும் கேன்சல் பண்ணிட்டு ஃபைவ் மட்டும் இருக்கும். அப்போ அதை அப்படியே வச்சுட்டு இந்த ஃபைவ் எந்த பக்கம் கொண்டு வந்தோம்னா x equal to seven three five. புரியுதா? சரிங்களா? அடுத்து இது ஃபோர்த் வீடியோ. நாம இனி அடுத்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா சிம்பிளிஃபிகேஷன் இதே மாதிரி போயிட்டு இருக்கட்டும். இது கூட என்ன பண்ணுவோம் அப்படின்னா மேக்ஸ்ல இம்பார்ட்டன்ட் சம்ஸ் என்னென்ன இருக்கோ அதை அப்படியே கன்டினியூஸாக பார்த்துட்டு இருப்போம். எக்ஸாம் வரைக்கும் பார்த்துட்டே இருப்போம். அது தௌசண்ட் சம்ஸ் வந்தாலும் சரி, தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சம்ஸ் வந்தாலும் சரி. சப்போஸ் அதில் ரிப்பீட்டட் சம்ஸ் வந்தது அப்படின்னா அது ஒரு ப்ராக்டிஸ்க்காக வச்சுக்கோங்க. சரிங்களா? நிறைய சம்ஸ் எடுத்துட்டு இருக்கும் பொழுது ரிப்பீட்டட் சம்ஸை நம்மளால அவாய்ட் பண்ண முடியாது. அப்படி இருந்தது அப்படின்னாலும் அதுலயும் ப்ராக்டிஸ் வச்சுக்கோங்க. இதே மாதிரி தமிழுக்கும் தமிழ் சயின்ஸ் சோசியல் சரிங்களா, இதுக்கும் ஜிகேவுக்கும் சிலதெல்லாம் கொடுக்கலான் இருப்போம். சரிங்களா? அதை பத்தி நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு பிரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்போ இது வரைக்கும் ஒரு ஃபோர் பார்ட் போயிருக்கு. இன்னுமே நம்மளுடைய அகாடமி என்ன அப்படின்னா ஃபுல்லாக டெவலப் பண்ணிட்டே போக போகிறோம். இப்போ தான் நாலு வீடியோ போட்டிருக்கோம். இதுக்கு அடுத்து எல்லாமே தமிழ் சயின்ஸ் சோசியல் ஜிகே இதுக்கான வீடியோஸும் கொடுப்போம். சரிங்களா? சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் அதாவது எல்லாத்துக்குமே ஷேர் பண்ண வேணாம். யாரெல்லாம் டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கிறாங்களோ இல்லை மேக்ஸ் தேவைப்படுதோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Okay, thank you.